ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க படிக்கலாம். இன்றைக்கி வந்து பழைய ஒன்பதாம் வகுப்பு புத்தகத்தில் இரண்டாம் பருவம் அப்படின்றதுல இன்பம் அப்படின்ற டாபிக் பார்க்கலாம். இன்பம் அப்படின்னா பழந்தமிழ் கற்றல் இன்பம், பழநாடு கற்றல் இன்பம், எழுந்திடு புதுமை தன்னை ஏற்றிடல் வாழ்வுக்கின்பம், குழந்தையின் தளிர்க்கப்பட்ட கூழினை உண்பதின்பம், இழந்ததை பெறுதல் இன்பம், இசைப்பட வாழ்தல் இன்பம், கற்றவர் முன் தாம் கற்ற கல்வியை கூறல் இன்பம், வெற்றியை வாழ்வில் சேர்க்கும் வினைப்பல புரிதல் இன்பம், சிற்றின கயவரோடு சேராது வாழ்தல் இன்பம், பெற்றதை வழங்கி வாழும் பெருங்குணம் பெறுதல் இன்பம். அது வந்து யார் எழுதுனா? கண்டிப்பாக சுரதா. சரியா? இப்போ வந்து சொற்பொருள் பாருங்க. சொற்பொருளில் வந்து இசைப்பட அப்படின்னா புகழுடன், கயவர் அப்படின்னா கீழ்குணமுடையோர், இலக்கண குறிப்பு அப்படின்னா தளிர்க்கை ஆனால் உ உவமை தொகை, பழந்தமிழ், சிற்றினம், அப்புறம் வந்து பெருங்குணம், இதெல்லாம் வந்து பண்புத்தொகை. பிரித்தா வந்து மயில வருதுல, அப்போ வந்து பண்புத்தொகைகள். வழங்கி அப்படின்னா வினையெச்சம். வழங்கி ஈ ஊல முடிஞ்சாலே நம்மளை என்ன சொல்லுவோம்? வினையெச்சம் சொல்லுவோமா? கற்றல், பெறுதல், வாழ்தல் அப்படின்னு சொன்னால் அந்த தள் அப்படின்னு முடியுதா, அள்ளில் முடியுது, அப்போ தொழில் பெயர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து ஆசிரியர் குறிப்பு. ஆசிரியர் குறிப்பு பார்ப்போம் அப்படின்னு உவமை கவிஞர். உவமை கவிஞர் யார்? நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரியும், சுரதா. சுரதா உவமை கவிஞர் நம்ம வந்து சுரதா. சுரதாவின் இயற்பெயர் வந்து ராசகோபாலன், அப்படி தானே? அப்போ வந்து இன்னும் இப்போ ஒரு அதெல்லாம் வந்து விட்டுடலாம். இப்போ வந்து நம்மளாம் ஒரு கற்பனை கதை, கற்பனை கதை எழுதிடலாமா? கற்பனை கதையை நம்ம சொல்லலாம். ஃபஸ்ட்டு கற்பனையாக பண்ணிக்கோங்க. இப்போ வந்து என்னென்னா, பாவேந்தர் பாரதிதாசன் மீது கொண்ட பற்றின் காரணமாக தன் பெயரை வந்து சுரதான்னு மாற்றிக்கிட்டாரா? அப் அதோ அதோட சுருக்கம் தானே சுரதா. சரி, ஓகே. இப்போ வந்து எதில் எதுவுமே வேணாம். இப்போ வந்து ஒரு கல்லூரி இருக்குது. கல்லூரியில் வந்து ஒரு வாத்தியார், வாத்தியார் ஒரு ஸ்டூடெண்ட்டு. சரியா? அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு லீவ் விட்டுட்டாங்க. அந்த ஸ்டூடெண்ட் வந்து கவிஞர், செய்யுள் இந்த மாதிரி சின்ன வயசுலேயே நல்லா எழுதுகிற பழக்கம் இருக்குது. சரியா? அவர் பேர் தான் என்னது? ராசகோபாலன். அந்த ராசகோபாலன்றவர் ஒரு வெக்கேஷன் டைமில் திருவாரூர் தேர் பார்க்குறதுக்காக பழையனூர் கிராமத்துக்கு இருபத்தி மூணு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்னைக்கு பார்க்குறதுக்காக அவங்க அப்பா அம்மா கூட்டிக்கிட்டு, அதாவது திருவேங்கடம் செண்பகம் அவர்களை கூட்டிக்கிட்டு எங்கே போகிறாரு? திருவாரூர் தேர் பார்க்க போகிறாரு. திருவாரூர் தேர் பார்க்குறதுக்கு ஒரு ச திருவாரூர் தேர் அங்கிருந்து வருது. அதை வந்து ஒரு செவுத்துல சாஞ்சிட்டு கேஷுவலாக வந்து பார்த்துட்ருக்காரு. அப்போ வந்து அந்த செவத்தோட அந்த செவத்தில் வந்து விளம்பர பலகை இருக்குது. அதில் என்ன இருக்குன்னா, துறைமுகம் அப்படின்ற ஒரு சீரியல் நேம் வந்து ஒட்டியிருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்துட்டு அப்படியே திருவாரூர் தேர் அந்த சாமியாட்டம் பார்க்கும்போது தீர்த்தத்தெல்லாம் தெளிப்பாங்கள்ல, அது வந்து நம்ம ஆள் தான் அங்கே கவிஞராச்சே, அதை அவர் வந்து கவிஞர்னால அந்த தீர்த்தம் வந்து என்னவா தெரியுதா அவருக்கு தேன் மாலை மாதிரி அப்படியே ஒரு ஃபீலில் வந்து இருக்கா. ஸோ அதை வந்து ஃபீல் பண்ணிவிட்டு அப்படியே வந்து வெக்கேஷன்லாம் என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்தோடனே பார்க்குறாரு, சட்டையை கழட்டி பார்க்குறாரு. ஐயோ என்னடா சுண்ணாம்பு கரையாக இருக்குது அப்படின்னு பார்த்து யோசிக்கிறாரு. ஆமாம், நம்ம செவுத்துல வந்து சாஞ்சு நின்றுருந்தோம்ல அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்துட்டு அடுத்த நாள் வந்து கல்லூரிக்கு கிளம்பி போகிறாரு. அப்போ வந்து கவிதை எழுத சொல்கிறாங்க. கவிதை எழுத சொல்லும்போது நிறைய கவிதைகள் வந்து கவிதை போட்டியில் எழுதுகிறாரு. அதில் வந்து தேன்மழை, அவரோட எண்ணங்கள் வந்து அந்த திருவாரூர் தேரோட்டம் பார்க்குற அந்த ஃபீல்லையே போயிருக்கு. நம்ம கவிஞர் தானே நம்ம ஆள். ஸோ அதனால் வந்து தேன்மழை, அப்புறம் அவர் வந்து சாஞ்சு நின்றிருந்த அந்த வி விளம்பர பலகை அந்த இதில் வந்து துறைமுகம் அப்படின்னு எழுதிருந்துச்சா அது. அதுக்கப்புறம் வந்து சுவரும் சுண்ணாம்பும் சுரதாவின் கவிதைகள்ன்ற தலைப்புலையும் எழுதிட்டார். சரிங்களா? இது இதை வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? அப்புறம் வந்து தேன் மா மலை அப்படின்ற அவர் தான் போட்டியில் கலந்துருக்கார்ல, தேன்மலை அப்படின்ற கவிதைக்கு வந்து தமிழக அரசு வந்து தமிழ் தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை வழங்கும் சிறந்த நூலுக்கான பரிசையும் வந்து அவர் வந்து வாங்கிட்டார். அப்புறம் வந்து தமிழக இயலிசை நாடகம் அந்த மன்றத்தில் வந்து கலைமாமணி பட்டத்தையும் வந்து வாங்கிட்டார். இவர் வந்து பாவேந்தர் விருதையும் வந்து வாங்கியிருக்காரு. ஸோ நம்ம ஆள் தான் வந்து உவமையிலே அப்படியே தீட்டுவாரே. ஸோ அதனால் அவருக்கு வந்து பாவேந்தர் அப்படின்ற விருதும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதுதான் கான்செப்ட்டு.